ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to my channel. So எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, ஸோ ஐம்பதாயிரம் சேமிக்கணும் ஆறு மாதத்துக்கு. எனக்கு வந்து இது ஒரு கமிட்மெண்ட் இருக்குது, எனக்கு வந்து ஒரு ஐடியா சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க வந்து எனக்கு மெயில் போட்டிருந்தாங்க. ஸோ அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா திருச்செங்கோடு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பேர் வந்து சொல்ல வேணாம் அப்படின்ட்டு சப்ஸ்கிரைபர் வந்து சொல்லியிருக்காங்க. மெயில் போட்டிருந்தாங்க. ஓகேங்களா? அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, எனக்கு நகைக்கடன் அந்த மாதிரி எதுவும் கிடையாது. எனக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் ஒருத்தவங்கள்ட்ட வந்து கைமாத்தெல்லாம் வாங்கியிருந்த பணம். அதாவது எப்படி சொல்கிறதுனா, இப்போது நம்ம ஏதாவது தேவைக்கு வந்து ஒருத்தவங்க சொந்த, ஆனால் அவங்க ஒருத்தவங்க அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. வெல்விஷராக தான் கண்டிப்பாக இருப்பாங்க. சொந்தக்காரவங்களா இல்லை வந்து வட்டிக்கு வாங்கியிருக்காங்களா அந்த மாதிரி சொல்லல. ஸோ ஐம்பதாயிரம் நான் கடன் வாங்கியிருந்தேன். ஸோ அவங்களுக்கு ஒரு அஞ்சாறு மாதம் திருப்பி தரேன்னு சொல்லியிருக்கேன். பட் இதை எப்படி நான் savings பண்ணி திருப்பி கொடுக்கணும்னு தெரியலக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட டீட்டெயிலும் எனக்கு சின்ன சின்ன விஷயங்கள் ஷேர் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப டீட்டெயிலான விஷயங்கள் ஷேர் பண்ணல. ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி அவங்களுக்கு நம்மளால் முடிஞ்சது ஒரு சின்ன டிப்ஸ் எப்படி கொடுக்குறோம் அப்படின்றத இந்த வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன். இன்கேஸ் உங்களுக்கும் இந்த மாதிரி ஐம்பதாயிரம் எது கடன் இருந்துச்சு அப்படின்னா இந்த டிப்ஸ் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே ஃபா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் டைம் நான் போகிற வீடியோஸில் நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து அவங்க மென்ஷன் பண்ணியிருந்தது வந்து பார்த்திங்கன்னா, அவங்க ஹஸ்பண்ட் வந்து தினமும் தௌசண்ட் ருபீஸ் ஏர்ன் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க வந்து ஏதோ டீ கடைக்கு வந்து ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பட் ஆனால் டீ கடை அப்படின்றதுல என்ன ஒர்க் அப்படின்றது சொல்ல கிடையாது. என்ன ஒர்க்கு சென்ஸ் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ இந்த டீ போடுவாங்க, பரோட்டா இந்த மாதிரி மாஸ்டர்ஸ்லாம் இருப்பாங்க இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது இந்த அமௌண்ட் வந்து வேரியேஷன் ஆகும். ஆனால் அவங்க வந்து மொத்தமாக தௌசண்ட் ருபீஸ்க்காக அவங்க வந்து டீ ஷாப்பில் ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்றது மட்டும் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அதே மாதிரி அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு த்ரீ டு ஃபைவ் கே வந்து மந்த்லி ஏர்ன் பண்ணிடுவேன் அப்படின்ட்டு இருந்தாங்க. இது எப்படி ஏர்ன் பண்ணுவாங்க அப்படின்னா, பக்கத்தில் வந்து ஏதோ ஒரு பெரிய வந்து டெய்லரிங் ஷாப் இருக்காமா. அந்த ஷாப்புக்கு வர சின்ன சின்ன ஒர்க்கு, அதாவது எப்படி சொல்கிறது, அந்த அயன் பண்ணுறாங்கல்ல, இப்போ ஒருத்தவங்க வந்து ஒரு அஞ்சாறு பெரிய ஷாப் போல் அது அவங்க சொல்லியிருந்தாங்க, பெரிய ஷாப்புக்கா அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. அயன் பண்ணுறாங்கல்ல, இப்போ ஒருத்தவங்க நாலு நாலு செட்டு அஞ்சு செட்டு சுடிதாரு இல்லை சாரி இதெல்லாம் கொடுத்தாங்கன்னா அவங்க ஸ்டிச் பண்ணி கொடுக்கும்போது வந்து கசங்கி இருக்கும். அதை வந்து அயன் பண்ணி தான் சில பேர் கொடுப்பாங்க. ஓகேங்களா? டெய்லர்ஸில் இது வந்து கண்டிப்பாக டெய்லராக இருக்கவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும், அயன் பண்ணி தான் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து ப்ளவுஸில் ஸ்டிச் பண்ணும்போது இந்த து பிசுறுன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா, பிசுறு இருக்கும். ஸோ அந்த மாதிரி வெட்டி இது பண்ணுறது, அதுக்கப்புறம் எம்மிங் எடுக்கிறது, இந்த மாதிரி சின்ன சின்ன ஒர்க் பண்ணுவேன். அதுக்கு வந்து எனக்கு ஒரு த்ரீ டு ஃபைவ் கே வரும். மேபி சீசனை பொறுத்து எனக்கு மாறும்க்கா, சம்டைம்ஸ் செவன் கே கூட வருன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பட் நான் ரேண்டமாக ஃபைவ் கே எடுத்திருக்கேன். ஸோ இதுதான் இவங்களோட இன்கம். அண்டு குழந்தைங்க இருக்காங்க, குழந்தைங்க ஸ்கூல் போயிருந்தாங்க அப்படின்னாங்க. பட் ஸ்கூல் அவங்க வந்து மென்ஷன் பண்ணவே கிடையாது. அதாவது கவர்மெண்ட் ஸ்கூலா இல்லை வந்து எத்தனை குழந்தைங்க அந்த மாதிரி மென்ஷன் பண்ண கிடையாது. எனக்கு குழந்தைங்க இருக்குதுக்கா, குழந்தைங்க வந்து ஸ்கூல் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ இவங்களுக்கு நமக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன பிளான்னு சொல்லிடலாம்.
ஃபஸ்ட்டு பிளான் வந்து பார்த்திங்கன்னா தினமும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தௌசண்ட் ருபீஸ் எடுத்து வைக்கணும். ஓகேங்களா? அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, தினமும் அவங்க ஹஸ்பண்ட் வந்து தௌசண்ட் ருபீஸ் வந்து ஏர்ன் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஏழு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏழாயிரரூவா. ஸோ வாரத்தில் நாலு வாரம் போட்டோம் அப்படின்னா இருபத்தெட்டாயிரரூபாயிலேருந்து இருபத்தஞ்சாயிரரூபாய் கிட்டே இவங்களுக்கு மந்த்லி இன்கம் கிடைக்கும், ஷியோராக வந்து கிடைக்கும். ஓகேங்களா? இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரவுண்ட் ஆஃப் டுவெண்ட்டி ஃபைவ் எடுத்துக்கலாம். ஏன் அப்படின்னா ஒரு அஞ்சு நாள் வந்து மேபி அவங்க உடம்பு சரியில்லாம போயிருக்கலாம், இல்லை வந்துட்டு ஏதாவது ஃபங்க்ஷன் அந்த மாதிரி இருக்கலாம். வந்து நம்ம இந்த டுவெண்ட்டி ஃபைவ் அதாவது அஞ்சு நாள் கழிச்சிடலாம். ஓகேங்களா? டுவெண்ட்டி ஃபைவ்னு எடுத்தோன்னா மந்த்லி வந்து டுவெண்ட்டி ஃபைவ் கே வந்துடும். ஓகேங்களா? ஸோ இப்போ இவங்களோட ஒரு ஃபைவ் கே எடுத்துக்குவோம். ஸோ அப்போ தேர்ட்டி தௌசண்ட் இவங்களோட மாத இன்கம் அப்படின்னு தேர்ட்டி தௌசண்ட். இவங்களுக்கு என்னென்ன கமிட்மெண்ட் இருக்குதுன்றது தெரில. அதையும் நீங்கள் இந்த மாதிரி, அதாவது இந்த மாதிரி டவுட் கேட்குறவங்க இல்லை கடன் அடைக்கிறதுக்கு வழி சொல்லுங்கள் அப்படின்றவங்க கொஞ்சம் டீட்டெயிலாக சொன்னீங்கன்னா தான் எனக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இப்போ எனக்கு கொஸ்டின் மார்க் தான். முப்பதாயிரரூபா வருதுன்னா நீங்கள் ஐம்பதாயிரரூபா கடன் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா ரெண்டு மாதம் இறுக்கி பிடிச்சி கட்டிருங்க அப்படின்னு தான் தோணும், சொல்ல தோணும். ஓகேங்களா? பட் ஆனால் அவங்களுக்கு என்னென்ன கமிட்மெண்ட் இருக்கும், கண்டிப்பாக ஏதாவது கமிட்மெண்ட் இருக்கும். ஏன்னா ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு ஆறு மாதம் கேட்டிருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஏதாவது ஜுவல் லோனாக இருக்கலாம், இல்லை வாடகை, அந்த மாதிரி நிறைய இது இருக்கலாம். வாடகை, வண்டி இஎம்ஐ, ஃபோன் இஎம்ஐ, இந்த மாதிரி நிறைய இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கொஞ்சம் கொஸ்டின் மார்க்காக தான் இருக்குது. ஸோ அதனால் ஒரே ஒரு சின்ன ஹம்பிள் ரெக்வஸ்ட் மட்டும் சொல்லிக்கிறேன் சிஸ்டர்ஸ், நீங்கள் யாராவது இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வேணும், இந்த மாதிரி எனக்கு சொல்லுங்கக்கா, ஒரு வழி சொல்லுங்கன்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் உங்கள் கடன்களையும் சொன்னீங்கன்னா அதான் எனக்கு வந்து யூஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். போடுறதுக்கு வந்து வீடியோ எடு எடுக்கிறதுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நீங்கள் தௌசண்ட் ருபீஸ் சொல்லிட்டீங்கன்னா நான் வந்து அப்படி தான் வந்து நினைக்க தோணும். ஸோ முப்பதாயிரரூவா இருக்குல்லப்பா, எப்படியோ ஒரு மூணு மாதம் கூட கஷ்டப்பட்டு ஒரு இருபதாயிரரூவா சேர்த்து வச்சிங்கன்னா ஐம்பதாயிரம் கொடுத்துடலான்னு தான் தோணும். ஆனால் உங்களுக்கு கமிட்மெண்ட் இருக்கிறது எனக்கு தெரியாது. அதனால் தயவுசெய்து உங்களுடைய வரவை எழுதும்போது உங்களுடைய செலவையும் எனக்கு சொல்லுங்கள், அப்போ தான் எனக்கு தெரியும். சரி, ஓகேங்களா? ஸோ இப்போ உங்களுக்கு ஒரு சின்னதாக நம்ம சொல்லிடுவோம். இப்போ தினமும் ஆறு மாதத்துக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா முப்பது நாட்கள்னு வச்சுக்குவோம். ஓகேங்களா? ஸோ நூற்றி ஐம்பது நாள் இருக்குது. ஓகேங்களா? ஸோ ஆறு மாதம் நான் போட்டிருக்கேன். இது வந்து மந்த்து. ஸோ ஆறு மாதத்துக்கு நமக்கு ஒன் எயிட்டி டேஸ் இருக்குது. ஓகேங்களா? இன்கேஸ் இவங்களுக்கு வந்து ஃபுல் கடனில் இருக்குது, ஒரு ஐயாயிரம் டு ஆறாயிரம் தான் சேமிக்க முடியுது, மற்ற இருபத்தஞ்சி ரூபாயுமே செலவில் போயிடுது அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த மெத்தட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தினமும் வந்து த்ரீ ஹண்ட்ரட். ஏன்னா இப்போ அவங்க ஹஸ்பண்ட் வந்து ஆயிரரூவா சம்பாதிக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ ஆயிரரூவான்றதுல ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் தினமும் எடுத்து வச்சிங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட். ஓகேங்களா? அழகாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஆறு மாதம் எடுத்து வச்சிங்கன்னா ஐம்பத்தி நாலாயிரம் சேர்த்திடலாம். இன்கேஸ் நீங்கள் இன்ட்ரெஸ்ட்டுக்கு வாங்கியிருந்தீங்க அப்படின்னாலும் இன்ட்ரெஸ்ட் பே பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னாலும் இது வந்து உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா அந்த ஃபோர் தௌசண்ட் நீங்கள் வந்து இன்ட்ரெஸ்ட்டாக பே பண்ணிக்கலாம். இன்கேஸ் வந்து டெய்லி வந்து கமிட்மெண்ட் இருக்குது, தௌசண்டில் எடுத்து வைக்க முடியாது அப்படின்னா நீங்கள் வாரத்துக்கு பிளான் பண்ணிங்கன்னா இருபத்தி நாலு வாரம், ஆறு மாதன்ற போது இருபத்தி நாலு வாரம் வந்துடும். வாரத்துக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா எடுத்து வச்சிங்க அப்படின்னாலும் மாதம் அறுபது சாரி ஆறு மாதத்துல வந்து அறுபதாயிரரூவா கிட்ட உங்கள் கைக்கு வந்துடும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்கலாம். இன்கேஸ் மந்த்லி தான் பண்ண முடியும்னா monthly eight thousand five hundred எடுத்து வச்சிங்கன்னா ஐ ஐம்பத்தி ஓராயிரரூவா வந்துடும் உங்களுக்கு. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லாமே உங்களோட லிஸ்ட்டை வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு எது மெத்தட் கரெக்டாக இருக்குமோ அந்த மெத்தடை யூஸ் பண்ணிக்கலாம். தினமா இல்லை வாரமா இல்லை வந்து மந்த்லியான்றது யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படி சொல்ல வரேன் அப்படின்னா ஒவ்வொருத்தரோட இது ஒவ்வொரு மாதிரி. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கு தௌசண்ட் சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா நிறைய கடன்கள் இருக்கும். அதாவது டெய்லி வாங்கியிருப்பாங்க, குழு கடன் இந்த மாதிரி நிறைய இருக்கும். ஸோ அதனால் வந்து அவங்களால டெய்லி த்ரீ ஹண்ட்ரட் எடுத்து வைக்க முடியாதுன்ற பட்சத்தில் நீங்கள் வாரத்துக்கு வந்து எடுத்து வச்சுக்கலாம். அண்ட் அதே மாதிரி சில கடைகளில் வந்து பார்த்திங்கன்னா இவங்க டீ ஷாப்பில் ஒர்க் பண்ணுறாங்கன்னு சொல்லியிருந்தாங்களா, சில கடைகளில் வந்து டெய்லி வந்து வேலை மேக்ஸிமம் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வந்து வேலை முடிச்சது கையில் காசு கொடுத்துருவாங்க. பட் ஆனால் சில கடைகளில் என்ன பண்ணுவாங்கன்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி ஃபைவ் டேஸ்க்கு ஒன்ஸ் வாங்கிக்கோ, டென் டேஸ்க்கு ஒன்ஸ் வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படிலாம் வாங்குறவங்களுக்கு வந்து இது வந்து கண்டிப்பாக மந்த்லி வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை வேறு ஏதாவது இன்வெஸ்ட், ஏன்னா ஆறு மாதன்ற போது வேறு எதுலையுமே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியாது. ஓகேங்களா? நம்ம ரிட்டர்ன்ஸ் எடுக்கவே எதுவுமே பண்ண முடியாது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா பேங்க்கில் கூட போட்டு வச்சு ஸோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஸோ அதனால தான் வந்து இந்த மாதிரி வந்து நான் வந்து ஐடியா கொடுத்துருக்கேன், எனக்கு தெரிஞ்ச ஐடியா கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக உங்கள் டெபிட் வந்து சொல்லியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்குமே நான் வந்து சொல்லியிருந்திருப்பேன். ஸோ எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்கள் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ ஆறு மாதத்தில் ஒரு ஐம்பதாயிரரூபா வந்து அடைக்கிறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப எளிதான விஷயம் தான். சின்ன சின்ன லைஃப் சேஞ்சஸ் பண்ணுறது மூலிமா கண்டிப்பாக வந்து கடன்கள் இல்லாமல் நம்ம வந்து வாழ முடியும். கண்டிப்பாக வந்து இந்த மெத்தடை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் முடிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா சிறு சேமிப்பு பண்ணி பாருங்கள். ஏன்னா ஆறு மாதம் இருக்குதுன்னு சொல்லியிருந்தீங்க அப்படின்ற போது நூற்றி ஐம்பது நாள் வந்துடுது உங்களுக்கு. ஸோ நீங்கள் வந்து சிறு சேமிப்பு பண்ணிங்கன்னா அதுலேயும் ஒரு அமௌண்ட் வந்து சேர்த்துக்கிறதுக்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது சிஸ்டர். ஸோ அதனால் வந்து எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்கள் நான் சொல்லியிருக்கேன். இதில் கூடுதல் குறைச்சலாக ஏதாவது மிஸ் பண்ணியிருந்தேன் அப்படின்னாலும் கண்டிப்பாக வந்து பார்க்குற சப்ஸ்கிரைபர் உங்களுக்கு வேறு ஏதாவது ஐடியா தெரிஞ்சு அப்படின்னாலும் கண்டிப்பாக வந்து எனக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். இது வந்து மந்த்லி த்ரீ ஹண்ட்ரட் தான் எடுத்து வைக்க சாரி we daily three hundred தான் எடுத்து வைக்கணும்னு இல்லை. நீங்கள் ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் கூட எடுத்து வச்சுக்கிட்டு ஸோ இப்படி மூ ஸ்ப்ளிட் பண்ணி கூட நீங்கள் வந்து savings பண்ணுங்க சிஸ்டர். இது ரொம்ப ரொம்ப ஒரு இதுவுமே ரொம்ப மெத்தட். என்னென்னா இப்போ வந்து நான் த்ரீ ஹண்ட்ரட் சொல்லியிருக்கேன்னா த்ரீ ஹண்ட்ரட் எடுத்து வைக்கணும்னா டெய்லி ஹண்ட்ரட் எடுத்து வைங்க. ஓகேங்களா? வாரத்துக்கு வந்து ஒரு தௌசண்ட் எடுத்து வைங்க. அதே மாதிரி வந்து மாதத்துக்கு வந்து ஒரு ரெண்டாயிரரூபா இந்த மாதிரி எடுத்து வச்சிங்க அப்படின்னாலும் ஒரு கொஞ்சம் ஒரு அதாவது நாற்பத்தஞ்சு நாற்பத்தாறு கிட்ட வந்துச்சு ஒரு அஞ்சு ரூபா ஆறு ரூபா பெரட்டி போட்டிங்கன்னா கூட நீங்கள் அந்த பர்சனுக்கு வந்து கடன் அடைச்சிடலாம் சிஸ்டர். ஸோ இந்த மாதிரி மூணு மெத்தடையும் கூட யூஸ் பண்ணி பாருங்கள். இல்லை சிங்கிள் மெத்தட் கூட யூஸ் பண்ணி பாருங்கள். அதனால தான் நான் வந்து மூணு விதமாக சொல்லியிருக்கேன். ஒருத்தருக்கு இன்கம் வருது அப்படின்னா கண்டிப்பாக வந்து அந்த இன்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெய்லி பேசஸ் இல்லை வீக்லி பேசஸ் இல்லை மந்த்லி பேசஸ் தான் வரும். ஸோ அதனால தான் இந்த மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன். இந்த மூணையுமே வந்து ஒரே டைமில் கூட அப்ளை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா பயனுள்ளதாக இருக்கும்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக வந்து வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அண்ட் மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் எப்போ வீடியோஸ் அப்லோட் பண்ணால் நோட்டிஃபிகேஷன் வரும். அண்ட் ஒரு சின்ன ஒரு விஷயம் மட்டும் சொல்லிக்கிறேன். நிறைய பேர் வந்து ரொம்ப லென்த்தாக பேசுகிறேன், அதுக்கப்புறம் வந்து ரொம்ப வந்து டக்கு டக்குன்னு பாயிண்ட்டாக சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறீங்க. ஸோ நான் மேபி அதில் ஏதாவது கூடுதல் குறைச்சல் ஏதாவது இருந்தால் நான் மாற்றிக்கிறேன். பட் ஆனால் நம்ம ஒரு ஃபினான்ஷியலாக பேசும்போது டீட்டெயிலாக சொல்லணும். ஏன்னா நம்ம பேசுகிற விஷயம் அப்படின்றது கடன், மணி சார்ந்த பிரச்சனை, ஓகேங்களா? சடனாக எடுத்து வந்து இந்த பாயிண்ட் இந்த பாயிண்ட் இந்த பாயிண்ட் இதை வந்து ஒரு அஞ்சு பாயிண்ட்டாக எழுதி எனக்கு போட தெரியாமல் கிடையாது. அதாவது இப்போ எப்படி சொல்கிறது, ஒரு மூணு நிமிஷம் வீடியோ நாலு நிமிஷம் வீடியோ அப்படின்ற போது அதை பார்க்கனால உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கணும், நான் அப்லோட் பண்ணுற எனக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும், எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கணும். நான் அதாவது நான் சேனல் வச்சுருக்கிறேன், அதில் வந்து மானிட்டைஸ் ஆகுது, இன்கம் வருது, அதெல்லாம் ரெண்டாவது விஷயம், ஓகேங்களா? பட் ஒரு ஒரு விஷயம் நம்ம செய்யும், ஒரு வேலை செய்யும்போது அதில் ஒரு வந்து மன திருப்தி அப்படின்றது வேணும் கண்டிப்பாக. ஸோ எனக்கு வந்து ஒரு மாதிரி டீட்டெயிலாக சொன்னால் மட்டும்தான் எனக்கு வந்து அந்த வீடியோ ப்ரெசென்ட் பண்ண மத் ஹாப்பியே கிடைக்கிது, ஓகேங்களா? முடிஞ்ச வரைக்கும் ரொம்ப வளவளன்னு பேசாமல் அந்த மாதிரி நான் கட் பண்ணிக்கிறேன். பட் ஆனால் வந்து டீட்டெயிலாக தான் நான் ஷேர் பண்ணுவேன். வீடியோ வந்து எப்போவுமே டீட்டெயிலாக தான் இருக்கும். மினிமம் வந்து பத்து டு பன்னெண்டு நிமிஷமும் டீட்டெயிலாக ஒன்று எக்ஸ்பிளைன் பண்ணி தான் நான் வந்து வீடியோஸ் போடுவேன். ஸோ எனக்கு அப்போ தான் எனக்கு வந்து ஒரு சாட்டிஸ்ஃபைடு இருக்கும், ஓகேங்களா? ஸோ என்னமோ ஏனோ தானோ நம்மளும் வீடியோ போடணும் அப்படின்றக்கா பத்து பாயிண்ட் எழுதிக்கோங்க, சம்மந்தமே இல்லாத ஒரு விஷயத்த ஃபேண்டசிக்கான விஷயத்தெல்லாம் நான் வந்து கொண்டு வர முடியாது, ஓகேங்களா? இப்போ வந்து ஒரு ரெண்டு மாதம் இது நீங்கள் இப்படி கட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு நமக்கு தெரியாமல் இல்லை, இதான் பாயிண்ட்டுன்னு சொல்லாமல் தெரியாமல் இல்லை. பட் ஆனால் அவங்க வந்து ஒரு குடும்பத்தில் இருக்காங்க, அவங்களுக்குன்னு குழந்தை இருக்குது, ஃபீஸுக்கு பிளான் பண்ணியிருப்பாங்க, மருத்துவ செலவு, நல்லது கெட்டது, உடம்பு சரியில்லாமல் போகும், எத்தனையோ விஷயங்கள் இருக்குது, ஒரு சொந்தக்காரங்க வந்துடுவாங்க, அன்எக்ஸ்பெக்டடான திங்ஸ் நடக்கும். இதெல்லாம் வச்சுட்டு நம்ம ஃபேண்டசிக்கு ஒரு விஷயத்த வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்தில் பேசிட்டு போக முடியாது. ஸோ ஓகேங்களா? ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து எப்போவுமே என்னோடய குவாலிட்டியில் வந்து நான் வந்து எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி என்னோடைய அந்த ஒரு தன்மையை வந்து நான் மாற்றிக்க மாட்டேன். ஸோ I hope நான் சொன்னது புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அண்ட் மறக்காமல் எனக்கு ஒரு வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னாலும் பிடிக்கல அப்படின்னாலும் ஏதாவது சேஞ்ச் பண்ணோம் அப்படின்னாலும் கண்டிப்பாக கமெண்ட்டில் வந்து ஷேர் பண்ணுங்கள். உங்களை இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ அல்லது இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கான்செப்டோட பார்க்குறேன். அது வரைக்கும் tata, bye, see you, take care.